இணைந்து கொண்டிருக்கின்றோம் பத்திரிகைகளின் ஒரு பார்வை நிகழ்ச்சியின் வாயிலாக. குறிப்பாக இன்றைய நாளிலும் யாழ் பிராந்தியத்திலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய ஈழநாடு, உதயன், தினக்குரல், வலம்புரி ஆகிய பத்திரிகைகள் நமது கைகளிலே கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் ஈழநாடு பத்திரிகையின் செய்திகளை நாங்கள் இப்போது பார்க்கலாம். ஈழநாடு பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியானது கோட்டபாய யாழ் வர அச்சுறுத்தல், சத்திய கடதாசி வழங்க காலக்கெடு, யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற உத்தரவு என்கின்ற ஒரு பிரதான தலைப்புச் செய்தியுடன் இன்றைய நாளுக்குரிய ஈழநாடு பத்திரிகையானது ஆரம்பித்திருக்கின்றது. அந்த செய்தியினுடைய விரிவாக்கத்தை பார்த்தோமானால், முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ யாழ்ப்பாணம் வருவதில் என்ன அச்சுறுத்தல் உள்ளது என்பதனை நியாயமான காரணங்களுடன் சத்திய கடுதாசியாக சமர்ப்பிக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லலித் குகன் ஆகியோர் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான வழக்கிலேயே நேற்றைய தினம் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2011ஆம் ஆண்டு மனித உரிமைகள் தினமான டிசம்பர் 10ஆம் தேதி அன்று யாழ்ப்பாணம் நகரில் நடந்த திட்டமிடப்பட்ட காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்டத்தை ஒழுங்கமைப்பில் ஈடுபட்டிருந்த லலித்குமார், வீரராஜ் குகன், முருகானந்தன் ஆகியோரால் ஆவரங்கால் பகுதியில் வைத்து முதல் நாளன்று காணாமலாக்கப்பட்டனர். இது தொடர்பில் ஆள்கொணர்வு மனுவை இருவரின் உறவினர்களும் கடந்த 2012 கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். இந்த மனு மீதான விசாரணையில் இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட சாட்சிகளை விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றிற்கு கொழும்பு மேன்முறையீடு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த செய்தி தொடர்ந்து செல்லுகின்றது. இதுதான் பிரதான தலைப்புச் செய்தியாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் செய்திகளை பார்த்தோமானால், பேரிடர் நிதி கொடுப்பனவில் யாழ்ப்பாணத்தில் முறைகேடு, உதய கம்மன்பில குற்றச்சாட்டு என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. 1216 குடும்பங்களே பாதிப்பு, வீடுகள் அல்ல, நெடுந்தீவு பிரதேச செயலாளர் என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்த்தோமானால் நீதி பதில்களின்றி எமது போராட்டம் தொடர்கின்றது, காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் ஐநாவிற்கு கடிதம் என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் வடக்கு கிழக்கில் நேற்று போராட்டம் என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. பதுளையில் நிலச்சரிவு என்கின்ற ஒரு செய்தியும், வடக்கு கிழக்கு ரயில் சேவை இப்போதைக்கு ஆரம்பமாகாது, புகையிரத திணைக்களம் அறிவிப்பு என்கின்ற ஒரு செய்தி இங்கு பிரசுரமாக இருக்கின்றது. வடக்கு கிழக்கு மலையகத்திற்கான ரயில் சேவை எந்த அளவு மீள ஆரம்பிப்பது என்பது குறிப்பிட முடியாது, அந்த அளவு புகையிரத பாதைகள் சேதமடைந்துள்ளன என்று புகையிரத திணைக்கள பொது முகாமையாளர் ரவீந்திர பத்மபிரிய தெரிவித்துள்ளார் என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இரணைமடு குளத்தின் 8 வான்கதவுகள் திறப்பு என்கின்ற ஒரு செய்தியும், மணல் டிப்பர் மோதியதில் இளம் குடும்பஸ்தர் மரணம் என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது.
படகில் ஏற முயன்றவர் கடலில் விழுந்து மரணம், நெடுந்தீவில் நேற்று துயரம் என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தீபாவளியை அருவ கலாசார பட்டியலில் சேர்த்த யுனெஸ்கோ என்கின்ற ஒரு செய்திகளும் இங்கு பிரசுரமாக இருக்கின்றது. அடுத்தது, வடக்கின் 4 மாவட்டங்களில் வெள்ளம் ஏற்படும் அபாயம், பேராசிரியர் பிரதீபராஜா எச்சரிக்கை என்கின்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அந்த செய்தியின் விரிவாக்கத்தை பார்த்தோமானால், மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். குறிப்பாக குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் காலநிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாவன பிரதீபராஜா தெரிவித்துள்ளார் என்கின்ற செய்திகளும் ஈழநாடு பக்கத்தின் முதற் பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ந்தும் நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். முள்ளியவளை நெடுங்கேணி வீதி வழியே பயணிக்காதீர், மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு எச்சரிக்கை என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் இந்திய மீனவரின் அத்துமீறல், ஜனாதிபதியை சந்தித்து பேச நேரம் கோரி மீனவர்கள் மனு என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கோப்பை ஆசிரியர் கலாசாலையில் நேற்று நாவலர் குருபூஜை விழா என்கின்ற ஒரு செய்தியும், கப்ரால் உட்பட 4 பேர் விடுதலை என்கின்ற ஒரு செய்தியும், வெள்ள நிவாரணத்தில் பாரபட்சம், கிராம சேவகர் மீது முறைப்பாடு என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. யாழ் வர்த்தகர் ரூபாய் 25 லட்சம் நன்கொடை ஜனாதிபதியின் செயலாளரிடம் வழங்கினார் என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தண்ணிமுறிப்பு குளத்தின் விவசாயிகளுக்கான அறிவித்தல். முல்லைத்தீவு தண்ணிமுறிப்பு குளத்தின் நீர்மட்டம் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்றது. இதனால் குளத்தின் வான்கதவுகளை திறக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே தண்ணிமுறிப்பு குளத்தின் கீழ்ப்பகுதியில் வயல்களில் உள்ள அனைத்து விவசாயிகளும் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது என்கின்ற செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு பசுமை இயக்கத்தால் உலர் உணவு பொதி, பண்டாரவன்னி கிராம மக்களுக்கு எச்சரிக்கை. தொடர் மழையால் குருவிச்சி ஆறு பெருக்கெடுத்து வெள்ளம் ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே பண்டாரவன்னி கிராம மக்களை அவதானமாக செயல்படுமாறு முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம், டித்வா புயலின் தாக்கத்தினால் நாடு முழுக்க கழிவுப் பொருட்கள் என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ரீபில்டிங் SriLanka திட்டத்திற்கு இதுவரை ரூபாய் 1893 மில்லியன் நிதி என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. ரயில் சேவையில் தாமதம் என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். யாழ் பல்கலையில் வெற்றிடங்களை நிரப்புமாறு கோரி தொழிற்சங்க சம்மேளனம் வேலை நிறுத்த எச்சரிக்கை என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. யாழில் அனர்த்த பாதிப்பு கொடுப்பனவுகளை விரைவாக வைப்பிலிட அரசு அதிபர் பணிப்பு என்கின்ற ஒரு செய்தியும், ரூபாய் 10 லட்சம் மதிப்புள்ள மருத்துவ பொருட்கள் மன்னார் வைத்தியசாலைகளுக்கு நன்கொடை மன்னார் மறைமாவட்ட ஆயர் வழங்கினார் என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மன்னாரில் பிரபல உணவகம் மீது சுகாதாரத்துறையினர் நடவடிக்கை என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது.
பேரிடருக்கு பின்னர் சந்தைகளில் பாதுகாப்பற்ற உணவுப் பொருட்கள், சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை. நாடு முழுவதும் பரவலான வெள்ளத்தை ஏற்படுத்திய சமீபத்திய மோசமான வானிலைக்கு பின்னர் கெட்டுப்போன மற்றும் பாதுகாப்பற்ற உணவு சந்தைகளை அடைவதை தடுப்பதில் சுகாதார அதிகாரிகள் பாரிய சவாலை எதிர்கொள்கின்றனர் என்கின்ற ஒரு செய்தியும் இங்கு பிரசுரமாக இருக்கின்றது. பேரிடரினால் சேதமுற்ற மதத்தலங்களை சுத்திகரிப்பதற்கு ரூபாய் 25,000 கொடுப்பனவு என்கின்ற ஒரு செய்தியும், Ilankai மகாவலி அதிகார சபையின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் கைது என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்த அமைச்சர் ஹேரத் என்கின்ற ஒரு செய்தியும், இந்த வருடத்தில் இதுவரையில் 2,23,423 மோட்டார் சைக்கிள்கள் பதிவு என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். தமிழகத்தில் இருந்து அம்பாறைக்கு 5 கோடி ரூபாய் மதிப்பிலான உதவி திருமலைக்கு வந்த கப்பலில் இருந்து அனுப்பி வைப்பு என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மலையக மக்களுக்கு காணிகளை விடுவிக்குமாறு ஜீவன் கோரிக்கை. தொப்பிகல நாவலடி மக்களுக்கு ராமகிருஷ்ண மிஷன் உதவி என்கின்ற ஒரு செய்தியும், நுவரெலியாவில் காய்கறிகளுக்கு தட்டுப்பாடில்லை என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சீரற்ற வானிலை காரணமாக கிழக்கில் 10 பேர் உயிரிழப்பு, 45,420 குடும்பங்களைச் சேர்ந்த 1,47,885 பேர் பாதிப்பு என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மட்டக்களப்பில் 4000 கோழிகள், 400 மாடுகள், 400 ஆடுகள் இறப்பு என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஈழநாடு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். பேரிடரால் பாதிப்புற்ற விவசாயிகளுக்கு இம்மாத இறுதிக்குள் இழப்பீடு கிடைக்கும் என்கின்ற ஒரு செய்தியும், தரம் 6 மாணவர் அனுமதி விண்ணப்ப காலம் நீடிப்பு என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள நிலைமை காரணமாக தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் மீள் பரிசீலனை பெறுபவர்களின் அடிப்படையில் 6ஆம் தரத்திற்கு மாணவர்களை அனுமதிப்பதற்காக விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு நீடிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் முறை டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பின்னர் செயலிழக்க செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அனர்த்த நிலைமை காரணமாக டிசம்பர் 12ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. 2026ஆம் ஆண்டில் பாடசாலைகளில் 6ஆம் தரத்திற்கு அனுமதி பெறுவதற்கான முதலாவது மேன்முறையீடுகளை சமர்ப்பிக்கும் நடவடிக்கைகள் இதுவரை ஆரம்பிக்கப்படவில்லை எனவும், அது தொடர்பில் சமூக ஊடகங்களில் பரவும் செய்திகள் பொய்யான பிரசாரங்கள் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. தரம் 6ற்கான முதல் சுற்று சேர்க்கை ஜனவரி 2026 நடைபெறும் எனவும், இந்த சேர்க்கைகள் முடிந்த பின்னரே மீதமுள்ள வெற்றிடங்களை நிரப்ப விண்ணப்பங்கள் கோரும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் அதிபர் ஆசிரியர்கள் 15ஆம் தேதி சேவைக்கு சமூகம் அளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவரின் அலுவலகத்தில் அனர்த்த தகவல் மையம் அங்குரார்ப்பணம் என்கின்ற ஒரு செய்தியும், வளர்ப்பு நாயின் உதவியால் மீட்கப்பட்ட 7 சடலங்கள் மாத்தளையில் துயரம் என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. டித்வா பேரிடர் குறித்து ஆராய்வதற்கு பாராளுமன்ற தெரிவுக்குழு வேண்டும், சம்பிக்க ரணவக்க கோரிக்கை என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்காக விசேட திட்டம் என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது.
பேரிடரால் பாதிக்கப்பட்ட பொது கட்டடங்களை புனரமைக்கவும் கொடுப்பனவுகள் வழங்கப்பட வேண்டும், இம்ரான் எம்பி கோரிக்கை என்கின்ற ஒரு செய்திகளும் பிரசுரமாயிருக்கின்றது. இதுதான் இன்றைய நாளில் ஈழநாட்டு பத்திரிகையில் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளின் தொகுப்பு அல்லது புனல் சாராம்சமாக காணப்படுகின்றது. தொடர்ந்தும் நாங்கள் வலமுறை பத்திரிகையினுடைய இன்றைய நாள் செய்திகளை பார்க்கலாம்.
வலமுறை நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக சர்வதேச மனித உரிமைகள் தினத்தில் தமிழர் தாயகத்தில் உறவுகள் போராட்டம் புகைப்படம் தாங்கிய செய்தி காணப்படுகிறது. உலகளாவிய ரீதியில் நேற்று அனுஷ்டிக்கப்பட்ட சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் யாழ்ப்பாணத்தில் வெள்ள நிவாரணத்தில் பாரிய அளவு நிதி மோசடி கண்டுபிடித்து விட்டதாக பிதற்றும் கம்மன்பில. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்காக அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற 25,000 ரூபாய் கொடுப்பனவுகள் தொடர்பாக யாழ் மாவட்டத்தில் மோசடி இடம்பெற்றது. எனவே அரசாங்கம் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிவித்துருகைகள உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில வலியுறுத்தியிருக்கிறார். ஊடகங்களிடம் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில் டித்வா சூறாவளி அனர்த்தத்தினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் தொடர்பாக யாழ் மாவட்ட செயலாளரினால் விடுவிக்கப்பட்ட அறிவிக்கையின்படி நெடுந்தீவில் 1216 வீடுகள் சேதமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் 2025ஆம் ஆண்டு மக்கள் கணக்கெடுப்பு தரவுகளின் பிரகாரம் நெடுந்தீவில் 893 வீடுகள் மாத்திரமே உள்ளன. எனவே அந்த எண்ணிக்கை நவம்பர் மாதத்தில் 1216 அதிகரித்தது எவ்வாறு என பாரிய சந்தேகம் எழுகிறது. ஆனால் மக்கள் தொகை குறைவாக காணப்படும் நெடுந்தீவில் இவ்வாறு அதிகரித்தமைக்கான காரணம் என்ன? இந்த விடயம் தொடர்பாக மாவட்ட செயலாளர் கவனம் செலுத்தியிருக்க வேண்டும். மக்கள் நிதியை கொள்ளையிடும் சம்பவங்கள் தொடர்பாக சந்தேகம் எழுகிறது. எனவே இது ஒரு மோசடி செயல் என தற்போது அம்பலமாகியுள்ளது. இந்த ஊழலை கண்டுபிடித்துள்ளோம். ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கம் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கிறார். என்ற செய்தியும், கோட்டபாய யாழ்ப்பாணம் வருவதில் என்ன பாதுகாப்பு அச்சுறுத்தல், சத்திய கடதாசியை சமர்ப்பிக்குமாறு யாழ் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்திகளாக நெடுந்தீவு இறங்குதுறையில் கடலில் தவறி விழுந்தவர் உயிரிழப்பு என்ற ஒரு செய்தி, அதேபோல கிளிநொச்சி திருவையாற்றில் டிப்பர் மோதியதில் குடும்பஸ்தர் பலி என்ற செய்தியோடும் ரூபாய் 25,000 வழங்க மறுப்பு, யாழில் கிராம சேவகருக்கு எதிராக முறைப்பாடு. பேரிடரின் போது யாழ்ப்பாணத்தில் பாதிக்கப்பட்ட வீட்டிற்கு 25,000 ரூபாய் நிதியுதவி வழங்க மறுத்த கிராம சேவையாளருக்கு எதிராக பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய காரியாலயத்தில் முறைப்பாடு செய்திருக்கிறார். சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட கல்லுண்டாய் பகுதியில் உள்ள புதிய வீட்டு திட்டத்தில் வசிக்கும் 16 வயதான மாணவனை இவ்வாறு முறைப்பாடு செய்திருக்கிறார். தந்தை இல்லாத நிலையில் தாயுடன் கல்லுண்டாய் புதிய வீட்டு திட்டத்தில் வசித்து வந்த நிலையில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்னர் குறித்த மாணவனின் தாய் வேலை நிமித்தமாக கொழும்பில் தங்கியிருக்கிறார். நான் தனியே அந்த வீட்டில் இரவு நேரங்களில் தங்க முடியாததால் குருநகர் பகுதியில் உள்ள பெரியம்மா வீட்டில் தங்குவேன். இந்த நிலையில் மழை ஆரம்பித்ததால் நமது வீடு வெள்ளத்தில் மூழ்குவது வழமையானது. ஆனால் மழை ஆரம்பித்ததால் நான் தொடர்ச்சியாக பெரியம்மா வீட்டில் தங்கியிருந்தேன். நமது வீட்டினுள் வெள்ளம் சென்றிருந்தது. இந்த நிலையில் பேரிடரால் நமது வீடு வெள்ளத்தில் மூழ்கியதால் அரசாங்கம் வழங்கப்படும் 25,000 ரூபாய் நிதிக்காக நமது பகுதி கிராம சேவையாளரிடம் பதிவுகளை மேற்கொள்ள சென்ற வேளை அவர் நமது பதிவுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை.
வெள்ளம் ஏற்படும் போதும் வீட்டில் அவரும் வசிக்கவில்லை என கூறி எமது பதிவை பதிய மறுத்திருக்கிறார். ஆனால் எமது அயலவர்கள் சிலரும் வெள்ளம் வருவதற்கு சில நாட்களுக்கு முன்னரே அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். வீட்டில் தங்கியிருந்தார்கள். அவர்களுக்கும் நிதியுதவி வழங்கப்பட்டிருக்கிறது. எமது குடும்பத்தை மாத்திரம் கிராம சேவையாளர் திட்டமிட்டு புறக்கணித்திருக்கிறார். இது தொடர்பில் அம்மா மேலதிக அதிகாரிகளுடன் கதைத்த போதிலும் வீட்டில் வசிக்கவில்லை என கூறி நிதியுதவி தரவில்லை. எமக்கு அந்த நிதியுதவியை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றே மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்திருக்கிறேன் என்றும் அந்த மாணவன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. அதே போல யாழில் 25,000 ரூபாய் உதவி பெறுவோரின் பெயர் நேற்று முதல் காட்சிக்கு என்ற செய்தியும், நிவாரணப் பொருட்களுடன் ரஷ்ய விமானம் Ilankai யில் என்ற செய்திகள் வலம்புரியுடைய உட்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் வடக்கில் வந்து குடியேறுங்கள், மலையக Tamil மக்களுக்கு அழைப்பு. மலையக Tamil மக்களை இனியும் ஆபத்தான மலை விளிம்புகளில் இருக்காமல் வடக்கிற்கு வருமாறும் சிவபூமி அறக்கட்டளை தலைவர் செஞ்சொற்செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன் அழைப்பு விடுத்திருக்கிறார் என்ற செய்தியும், Ilankai யை மீண்டும் கட்டியெழுப்பும் திட்டத்திற்கு இதுவரை 1893 மில்லியன் ரூபாய் நிதியுதவி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. வலம்புரியுடைய இன்றைய விளையாட்டு செய்திகளுக்குள் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான T20 இந்திய அணி அபார வெற்றி. India மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான முதலாவது T20 cricket போட்டியில் இந்திய அணி 101 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்ற செய்தியும், அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் இந்தியராக பும்ரா சாதனை. ஆசிய கிண்ண கிரிக்கெட் Ilangai இளையோர் அணியில் இரு யாழ் வீரர்கள் இணைப்பு என்ற செய்திகளும் வலம்புரியுடைய விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் பதுளையில் மீண்டும் மண் சரிவு, பாதுகாப்பு தேடி ஓடிய மக்கள். பதுளையில் நேற்று அதிகாலை மீண்டும் மண் சரிவு ஏற்பட்டமையினால் அந்த பகுதி மக்கள் பாதுகாப்பு தேடி தப்பி சென்றிருக்கிறார்கள் என்ற செய்தி. அதேபோல பேரிடரை பயன்படுத்தி அனுர அரசை கவிழ்க்க எதிரணி சதி செய்ய முடியாது, முஜிபுர் ரஹ்மான் MP தெரிவிப்பு என்ற செய்தியும், வளர்ப்பு நாயின் உதவியால் மீட்கப்பட்ட 7 உடலங்கள் மாத்தளையில் துயரம். மாத்தளை பல்லேபுல பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட அம்போக கிராமத்தில் அண்மையில் ஏற்பட்ட மண் சரிவில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களது உடலங்கள் மீட்கப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மீட்பு பணியின் போது உயிரிழந்த குடும்பத்தின் செல்லப்பிராணியான நாய் ஒன்றும் மீட்பு பணியாளர்களை அதன் உரிமையாளர்கள் புதையுண்ட இடத்திற்கு வழிகாட்டி உதவியதாகவும் பிரதேசவாதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். குறித்த செல்லப்பிராணியின் விசுவாசம் பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளதுடன் நெகிழவும் செய்திருக்கிறது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. சுகாதார குறைபாடுகளுடன் உணவகம் மன்னாரில் சம்பவம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. ஆஸ்திரேலிய துணை அமைச்சர் Ilangai க்கு விஜயம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், வலம்புரியுடைய இன்றைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் ரஷ்யாவிற்கு நிலத்தை விட்டுக் கொடுக்க முடியாது, உக்ரைன் ஜனாதிபதி திட்டம். உக்ரைன் அமைதி திட்டத்திற்கு பதிலளிக்க ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் ரஷ்யாவுக்கு நிலத்தை விட்டுக் கொடுக்க முடியாது என உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், சிறுவர்களுக்கான சமூக ஊடக தடையை அமுல்படுத்திய முதல் நாடாக ஆஸ்திரேலியா. 16 வயதிற்குட்பட்ட சிறுவர்களுக்கான சமூக ஊடகங்களை தடை செய்த முதல் நாடாக ஆஸ்திரேலியா மாறியிருக்கிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. இவை வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் அனர்த்தத்தின் மத்தியிலும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை Ilankai யிலே அதிகரிப்பு என்ற செய்தி. அதே போல வவுனியாவில் 79 குடும்பங்கள் இடைத்தங்கல் முகாம்களில் காணப்படுகிறார்கள். வவுனியாவில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்பினால் 79 குடும்பங்களைச் சேர்ந்த 232 பேர் தொடர்ச்சியாக இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்திருக்கிறது என்ற அந்த செய்தி. மன்னார் வெள்ளாங்குளம், மூன்றாம்பட்டி, தேவன்பட்டி ஆகிய பகுதிகளில் உள்ள பாடசாலைகள் மற்றும் பொது இடங்களில் கடற்படையினர், இராணுவத்தினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து துப்புரவு பணிகளை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக நமக்கு நாமே நமக்கு பகை, நாமே நமக்கு துன்பம். விடுதலை புலிகள் பற்றியும் தலைவர் பிரபாகரன் பற்றியும் உயர்வாக பேசக்கூடிய தகமை மாவீரர்களின் பெற்றோர்களுக்கும் முன்னாள் போராளிகளுக்குமே உண்டு. ஏனெனில் தலைவர் பிரபாகரன் முன்னெடுத்த விடுதலை போராட்டத்திற்கும் நேரடியாக பங்களிப்பு செய்தவர்கள் அவர்கள். ஏனைய நாம் பங்காளிகளாகவன்றி பார்வையாளர்களாகவே இருந்தோம். எனினும் மாவீரர் குடும்பங்களும் முன்னாள் போராளிகளும் மௌனமாகவே இருக்கிறார்கள். ஆம், 2009ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு பின்னர் மாவீரர்களின் குடும்பங்களும் முன்னாள் போராளிகளின் குடும்பங்களும் பட்ட அவஸ்தைகள் கொஞ்சமல்ல. இங்கு நாம் கூறுகின்ற அவஸ்தை படைத்தரப்பால் ஏற்பட்டது மட்டுமல்ல, மாறாக நம்மவர்களும் அவர்களை புறந்தள்ளுவது போல நடந்து கொள்கிறார்கள். குறிப்பாக முன்னாள் போராளிகள் தங்கள் வாழ்வாதாரத்துக்காக கடும் கஷ்டங்களை எதிர்கொண்டனர். வேலை தேடுவதில் கூட அவர்கள் துன்பப்பட்டனர். அதன் விளைவாக அவர்கள் மௌனமாகிவிட சுயலாப நோக்குடையவர்கள் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை உச்சரிப்பதன் மூலம் தங்களை தமிழீழ பற்றாளர்கள் போல காட்ட முயற்சித்தனர். உண்மையில் விடுதலை புலிகளை தலைவர் பிரபாகரனை உச்சாடானம் செய்கின்றவர்கள் கணிசமானவர்கள் ஆசாபூதிகளாகவே இருக்கிறார்கள் என்ற உண்மையை எமது மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் ஆத்மார்த்தமாக புலிகளையும் தலைவரையும் நேசிக்கின்ற நேர்மையாளர்களும் உள்ளனர். இது தவிர Tamil மக்கள் மீது தாம் கரிசனை கொண்டவர்கள் போல காட்டிக் கொள்வதாக இருந்தால் அரசாங்கத்தின் வேலை திட்டங்களை எதிர்ப்பது கட்டாயம் என்ற நினைப்பில் செயல்படுகின்றவர்களும் நம் மத்தியில் இருக்கிறார்கள். இவை எல்லாவற்றுக்கும் காரணம் நம் மக்களிடம் இருக்கக்கூடிய அக்கறையினம் என்பதை இங்கு கூறித்தான் ஆக வேண்டும். உண்மை, இந்த நாட்டை பொறுத்தவரை ஒப்பீட்டு அளவிலேயே ஆட்சியாளர்களை நாம் வகைப்படுத்த முடியும். அந்த வகையில் கடந்த கால ஆட்சியாளர்களுடன் ஒப்பிடும் போதும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சி சிறப்பானது என்பதை நாம் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். இதை நாம் கூறுவதற்கும் Tamil அரசியல் கைதிகளின் விடுதலை நடந்ததா, காணி விடுவிப்பு முடிந்ததா, பௌத்த ஆக்கிரமிப்பு தணிந்ததா என்றெல்லாம் இவ்விடத்தில் கேள்வி கேட்பது பொருத்தமற்றது. மாறாக இனவாதமற்ற அரசியல் கட்டமைப்பை நோக்கிய பயணம் ஜனாதிபதி அனுரவின் ஆட்சியில் முளைவிட்டிருக்கிறது. அந்த முகிழ்ப்பை வளர்த்தெடுப்பதில் எங்களின் பங்களிப்பும் இருந்தாக வேண்டும். அதை நாம் செய்ய தவறுவோமாயின் சரத் வீரசேகர, உதய கம்மன்பில, விமல் வீரவன்ச போன்ற தமிழின விரோதிகளே அரியணை ஏறுவர். ஆக நமக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்த வேண்டுமே என்று நாமே நமக்கு பகையாக கூடாது என்று வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. வடக்கு மீனவர்களின் பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாட நேரம் தாருங்கள், வடக்கு ஆளுநரூடாக ஜனாதிபதிக்கு கடிதம் என்ற செய்தியும்.
அதேபோல வலம்புரியுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் திரிபோசா நிறுவனம் ரூபாய் 100 மில்லியன் உதவி. லங்கா திரிபோசா நிறுவனம் 100 மில்லியன் ரூபாய் நிதியை திரைசேரிக்கு வழங்கியிருக்கிறது. திரிபோசா நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்நாயக உள்ளிட்ட குழுவினர் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோவிடம் இதற்கான காசோலையை கையளித்திருக்கிறார்கள் என்ற செய்தி. இவைதான் வலம்புரி நாளினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையில் இன்றைய நாளுக்குரிய பிரதான தலைப்புச் செய்தியை நாங்கள் பார்த்தோமானால், யாழ்ப்பாணம் வருவதற்கு கோத்தாவிற்கு அச்சுறுத்தலா, சத்திய கடதாசி வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவு. காணாமல் ஆக்கப்பட்ட லலித் மற்றும் குகன் ஆகியோர் தொடர்பான வழக்கில் யாழ்ப்பாணத்திற்கு வந்து சாட்சியம் வழங்குவதில் எத்தகைய பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ளது என சத்திய கடதாசியை தாக்கல் செய்யுமாறு முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாயாவிற்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் நீதிபதி எஸ் லெனின்குமார் உத்தரவிட்டுள்ளார் என்கின்ற ஒரு பிரதான தலைப்புச் செய்தி நாங்கள் இது முன்னரே பார்த்தொரு செய்தியாக காணப்படுகின்றது. மேலும் பார்க்கலாம். யாழ் தேர்தல் பரப்புரைக்காக கோத்தபாய வந்தது எவ்வாறு, சட்டத்தரணிகள் கடும் ஆட்சேபனை என்கின்ற ஒரு செய்தியும், யாழ்ப்பாணத்தில் வெள்ள நிவாரண உலர் உணவு பெயர் பட்டியல் பார்வைக்கு என்கின்ற ஒரு செய்தியும், வீடு தூய்மையாக்க 25,000 ரூபாய் பெயர் பட்டியல் எங்கே, உலர் உணவு பெயர் பட்டியலை காட்டி திசை திருப்புவதற்கு முயற்சியா என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. அதிகூடிய மழை வீழ்ச்சி Ilankai யில் முல்லை ஜாலில் தெல்லிப்பளை என்கின்ற ஒரு செய்தியும், ஜனவரி 12 முதல் மீளவும் உயர்தர பரீட்சை ஆரம்பம் என்கின்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். கிரேக்க பிணைமுறை வழக்கு 4 பிரதிவாதிகளும் விடுவிப்பு. மணல் அகழ்வை எதிர்த்து போராடியவர்கள் மணலுடன் பயணித்த டிப்பர் மோதி பலி. மனைவியின் கண்முன் துயரம் என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு எப்போதுதான் நீதி கிடைக்கும்? வவுனியாவில் நேற்று போராட்டம். இது ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக இருக்கின்றது. நெடுந்தீவில் படகிலேற முயன்ற போது கயிறு தடக்கி கடலில் வீழ்ந்த குடும்பத் தலைவர் துயரச்சாவு என்கின்ற ஒரு செய்தி உதயன் பத்திரிகையில் இன்றைய நாளில் முதற்பக்க செய்தியாக பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் பார்க்கலாம். நிவாரண பணிகளில் அரசியல் தலையீடுகள், கிராம அலுவலர்கள் சங்கம் குற்றச்சாட்டு என்கின்ற ஒரு செய்தியும், நிவாரண பணிகளில் அழுத்தங்கள் இல்லை, அரசாங்கம் தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பேரிடர் விவகாரங்களை ஆராய தெரிவுக்குழுவை அமையுங்கள், நாமல் ராஜபக்ச வலியுறுத்து வெளிநாட்டு விவகாரங்களை நிவாரணங்களை ஒருங்கிணைக்க உயர்மட்ட குழு என்கின்ற ஒரு செய்தியும், கூகுள் வரைபடத்தில் Ilankai யின் பிரதான வீதிகளுக்கு நிகழ்நேர தகவல் எச்சரிக்கை வசதி என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. பொன்சேகாவின் நூல் கொழும்பில் வெளியீடு, டித்வா புயல் தாக்கம் கடற்கரைகள் மாசு என்கின்ற ஒரு செய்தியும், Ilankai யை கட்டியெழுப்ப சஜித் சர்வதேச உதவி கோரல் என்கின்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ந்தும் இங்கே நிவாரணம் தொடர்பாக மோசடி விளம்பரங்கள், மகளிர் சிறுவர் விவகார அமைச்சு எச்சரிக்கை என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தால் 1.8 மில்லியன் யூரோ நிதியுதவி என்கின்ற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது.
முல்லைத்தீவில் அதிக மழை வீழ்ச்சி, வெள்ளத்தில் எல்லை கிராமங்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தில் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதால் மாவட்டத்தின் எல்லை கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. அத்துடன் குளங்களின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன என்று இடர் முகாமைத்துவ நிலையத்தினர் அறிவித்துள்ளனர் என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. காரைநகர் பிரதேச சபை பட்ஜெட் பார்வைக்கு என்கின்ற ஒரு செய்தியும், இடைத்தங்கல் முகாம்களில் மத்திய உறுப்பினர் ஆணைக்குழு ஆராய்வு என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. கொலைக்கு நீதி கோரி போராடிய ஐவர் மீதான வழக்கு ஒத்திவைப்பு, சுகாதார விதிமீறல் உணவகம் மீது சட்ட நடவடிக்கை என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. 1 மில்லியன் ரூபாய் மருந்து பொதி மன்னர் ஆயரால் நன்கொடை என்கின்ற ஒரு செய்தி புகைப்படம் தாங்கிய செய்தியாக இருக்கின்றது. மேலும் பார்க்கலாம். 22,918 குடும்பங்கள் முல்லைத்தீவில் பாதிப்பு, பணத்தகராறு, இளைஞன் கொலை என்கின்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. வீட்டில் சிகிச்சை பெறும் நோயாளர்களுக்கு கிளி நோயாளர் நலன்புரி சங்கம் உதவி என்கின்ற ஒரு செய்தி இங்கு பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ந்தும் நாங்கள் பார்க்கலாம். மண்சரிவு அபாயம் 15,000 இடங்கள் அடையாளம் என்கின்ற ஒரு செய்தியும், யுனெஸ்கோ பாரம்பரிய பட்டியலில் தீபாவளி பண்டிகை என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் உதயன் பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளை பார்க்கலாம். மின்கட்டமைப்பு திட்டத்திற்கு உலக வங்கியால் கடன் உதவி என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. 2030ஆம் ஆண்டிற்குள் நாட்டிற்கான 70% மின்சாரத்தை புதுப்பிக்க மூலங்களில் இருந்து உற்பத்தி செய்யும் இலக்கை எட்டுவதற்காக உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு உலக வங்கி குழுமத்தின் சர்வதேச அபிவிருத்தி சங்கத்திடமிருந்து Ilankai அரசாங்கம் 30 மில்லியன் அமெரிக்க டாலரை கடனாக பெறவுள்ளது என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பேரிடரால் Ilankai வங்குரோத்தடையாது அரசு தெரிவிப்பு, வெள்ள நிவாரணத்தில் பாரபட்சம், கிராம அலுவலருக்கு எதிராக முறைப்பாடு என்கின்ற செய்தியும் வந்து பிரசுரமாக இருக்கின்றது. இதுதான் உதயன் பத்திரிகை செய்தியில் இன்றைய நாளில் வெளிவந்த செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ந்தும் நாங்கள் தினக்குரல் பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, வடமாகாண மீனவர்கள் மனிதர்கள் இல்லையா? பேரிடர் நிவாரணத்தில் புறக்கணிப்பு ஏன்? வடமாகாண மீனவர் சமூகம் ஆழ்ந்த கவலை. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் வானிலை அறிவிப்பு மையம் மீனவர்களை தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லி அறிவிக்கிறார்கள். கடந்த பல நாட்களாக மீனவர்கள் கடற்தொழிலுக்கு செல்லவில்லை. அவர்களின் வாழ்வாதாரம் தொடர்பில் Ilangai அரசாங்கம் சிந்தித்தே இருக்கிறதா என வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே கடற்தொழிலாளர் பிரதிநிதிகள் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், Ilangai யில் புயல் மற்றும் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்து ஒருபுறம் இருக்க, வடபகுதி கடற்தொழிலாளர்கள் புதுச்சேரி மற்றும் தமிழக இழுவைமடி கடற்தொழிலாளர்களால் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த 4-5 தினங்களுக்குள் முல்லைத்தீவு, மன்னார், தீவகம், காரைநகர் போன்ற பகுதிகளில் பல லட்சம் ரூபாய் சொத்துக்கள், வலைகள், உபகரணங்கள் அளிக்கப்பட்டதுக்கு அப்பால் கடல் வளமும் பறிக்கப்பட்டு சென்றிருக்கிறது. இவ்வாறு சென்றால் 2026ஆம் ஆண்டில் நாம் கடற்தொழிலில் ஈடுபடுவோமா என்பது கேள்வி என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
கொழும்பு கட்டுநாயக்கா அதிவேக நெடுஞ்சாலையில் குப்பைகளை வீசி சென்ற யாழ்ப்பாணத்தவர் கைது என்ற செய்தியும், சிங்கள குடியேற்றங்கள் அதிகரிப்பால் வவுனியா வடக்கில் மட்டும் 23 பாடசாலைகளுக்கு பூட்டு, மணல் கொள்ளைக்கு எதிராக போராடியவர் மணலேற்றி வந்த டிப்பர் வாகனம் மோதி மரணம். கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் இடம்பெற்று வரும் சட்டவிரோத மணல் அகழ்வு நடவடிக்கைகளுக்கு எதிராக செயற்பட்டு வந்த இளம் குடும்பஸ்தர் மணல் ஏற்றி வந்த டிப்பர் மோதியதில் உயிரிழந்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றிருக்கிறது என்ற செய்தியும், அதே போல வீடு துப்புரவு செய்வதற்கான கொடுப்பனவு வழங்கலில் கிராம சேகவர் ஓரவஞ்சனை என்ற கேள்வியோடு ஒரு செய்தியும், ஜனாதிபதியை சந்திப்பதற்கு சந்தர்ப்பம் பெற்று தாருங்கள் வடமாகாண கடத்தொழிலாளர்கள் ஆளுநரிடம் மகஜர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் Ilankai வியட்நாம் இடையில் பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்த பல ஒப்பந்தங்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியொன்றும், மக்களை தூண்டி அனர்த்தத்தில் அரசியல் செய்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் தவிசாளர் கந்தையா ஜெசிதன் கோரிக்கை. கல்லுண்டாய் குடியிருப்பு பகுதி மக்களின் போராட்டத்தின் பின்னணியில் அரசியல் சார்ந்தவர்கள் உள்ளதாக தெரிவித்த வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் கந்தையா ஜெசிதன் அப்பாவி மக்களை தூண்டி அனர்த்தத்தில் அரசியல் செய்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. யுனெஸ்கோ அமைப்பின் கலாச்சார பட்டியலில் தீபாவளி பண்டிகை நேற்றைய மாநாட்டில் அங்கீகாரம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவுகள் வவுனியாவில் கவன ஈர்ப்பு போராட்டம். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் வவுனியாவில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கின் கூட்டுறவுத்துறையை கட்டியெழுப்ப அரசு அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகிறது, ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு. வடக்கின் கூட்டுறவுத்துறை 1970 தொடக்கம் 1980 கால பகுதிகளில் எவ்வாறு கோலோச்சியதோ அதே போன்று மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும் என்பதில் தற்போதைய அரசாங்கம் மிகுந்த அர்ப்பணிப்புடன் உளச்சுத்தியுடன் செயற்பட்டு வருகிறது என்று ஆளுநர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய இறுதி பக்க செய்திகளுக்குள் விளையாட்டு செய்திகளாக முதலாவது T20 போட்டியில் India வின் வேகத்தில் தென்னாப்பிரிக்கா சுருண்டது, ICC ஒருநாள் தரவரிசை முதலிடத்தில் ரோஹித் கோலி என்ற செய்தியும், நான் விரும்பும் வீரரே சொந்த சாதனையை முறியடித்தது மகிழ்ச்சி என்ற செய்தியும் விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது. இவைதான் தினக்குரல் நாளிதழுடைய முதன்மை செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய ஏனைய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து மனிதர்கள் நேயர்களே, சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.